வார்த்தை நான் உம்முடைய ஜனங்களுக்கு நான் கொடுத்திருக்கிறேன். நான் உலகத்தான் அல்ல, இவர்களும் உலகத்தான். என்னன்னு அர்த்தம்? கர்த்தருடைய வார்த்தையை நான் பேசுகிறது போல இவர்களும் கர்த்தருடைய வார்த்தைகளை என்ன செய்ய வேண்டும்? பேச வேண்டும். இவர்கள் உலகத்தார் கிடையாது. உலகத்தாரை போல பேசுவது கிடையாது, பேசக்கூடாது. வார்த்தையை நான் கொடுத்திருக்கிறேன், இந்த வார்த்தையை அவங்க என்ன செய்யணும்? பேசணும். ஆமென். ஏன்னா உலகத்தாருடைய வார்த்தைகளுக்கும் இன்னைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளை பேசுகிறவர்களுக்கு பெருத்த வித்தியாசம் இருக்கு. வித்தியாசம் இருக்கா இல்லையா? ஆமென், அல்லேலூயா. உலகத்தார் பாருங்க, உலக பிரகாரமாக கண்களினால் காண்கிறது எதுவோ அதையே பேசுவார்கள், அதைத்தான் பெருசுபடுத்துவார். கண்கள் என்ன காண்கிறதோ, சூழ்நிலைகளை என்ன பார்க்கிறார்களோ அதைத்தான் அவர்கள் பெரிதுபடுத்தி பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் கர்த்தர் என்ன செய்திருக்கிறார்? அவருடைய வார்த்தையை உங்களுக்கும் எனக்கும் என்ன செய்திருக்கிறார்?
கொடுத்திருக்கிறார்.
கொடுத்திருக்கிறார். அப்ப நம்ம உலகத்தார் கிடையாது, உலகத்தின் வார்த்தைகளை பேச நாம கூடாது. யாருடைய வார்த்தைகளை பேசணும்?
கர்த்தருடைய வார்த்தையை.
கர்த்தருடைய வார்த்தைகளை பேசணும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம். அதைத்தான் நம்ம கொடுத்திருக்கிறார், அவருடைய வார்த்தைகளை நம்ம கொடுத்திருக்கிறார். ஸ்தோத்திரம். இப்ப அவரும் பேசுகிறார், நாமும் பேசும்படி கர்த்தர் வார்த்தை நமக்கு என்ன செய்கிறார்? கொடுக்கிறார். ஸ்தோத்திரம். அப்ப அந்த வார்த்தைகளை தான் நம்ம பேசணும். கர்த்தர் என்ன சொல்கிறாரோ அதை பேசணும். பிரச்சனை நேரத்துல பிரச்சனைகளையே பேசிக் கொண்டிருக்க கூடாது, சூழ்நிலைகளையே பேசிக் கொண்டிருக்க கூடாது, நம்ம கண்ணால காண்கிறதையே பேசிக் கொண்டிருக்க கூடாது. நாம் காணாததை நாம் நம்பினோமாகில் அது வருகிறதற்கு பொறுமையோட என்ன செய்வோம்? காத்திருப்போம். கர்த்தருடைய வார்த்தைகளை பேசுங்க. சூழ்நிலைகளை, குறைகளை, பற்றாக்குறைகளை, நம்முடைய இயலாமையை பேசிக் கொண்டிருக்க வேண்டாம். ஸ்தோத்திரம். யோவான் அதுதான் நம்ம வாசிக்கிறோம். ஆகவே உலகத்தாரை போல பேச நீங்கள் நானும் அழைக்கப்படவில்லை. அதுக்காக நம்ம அழைச்சிருக்கிறாரு, உலகத்தாரை போல பேசுப்பா அப்படி அழைக்கல. பாருங்க, மோசே 12 பேரை கானான் தேசத்துக்கு வேவு பார்க்கும்படி அனுப்புகிறார். அதுல பாருங்க, 12 பேர்ல 2 பேருவா பிரிச்சுட்டாங்க. 10 பேர் ஒரு கூட்டம், 2 பேரு இன்னொரு கூட்டம். 10 பேரும் காண்கிறதையே பேசுகிறாங்க, உலகத்தாரை போல பேசுறாங்க. நாங்க அவங்களுக்கு முன்பாக நாங்கள் யாரு? வெட்டுக்கிளிகளை போல இருக்கிறோம். ஆனா 2 பேர் விசுவாசத்தின் வார்த்தைகளை பேசுறாங்க, கர்த்தர் கொடுத்த வார்த்தையை பேசுறாங்க, அவ்வளவுதான். ஆமென். இதை உடனே போய் அதை என்ன செய்து கொள்ளலாம்? சுதந்திரித்துக் கொள்ளலாம், எளிதிலே ஜெயித்துக் கொள்ளலாம் என்று பேசுகிறார்கள். கர்த்தர் அப்படிதான் சொன்னாரு, அதை அப்படியே சொல்றாங்க. ஆனா 10 பேர் என்ன செய்யறாங்க? இதை நம்மளால முடியாது, நம்மளால முடியாது, அவர்கள் பலவான்கள், நம்மளால முடியாதுன்னு சொல்கிறாங்க. இதற்காக நம்ம அழைக்கப்பட்டிருக்கணும்? நம்மளால முடியாதுன்னு சொல்றதுக்காக நம்ம அழைக்கப்பட்டிருக்கணும்? இல்லை. இயேசு சொன்ன வார்த்தைகளை பேசி ஜெயித்துக் கொள்ள, சுதந்திரித்துக் கொள்ள நீங்கள் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா.
அப்ப நம்முடைய பேச்சு நம்ம யார் என்பதை வெளிப்படுத்தும். இது உலகத்தாரா இல்லை இயேசுவின் பிள்ளைகளா என்பதை எது திரும்ப வெளிப்படுத்தும்? கையில பைபிள் வச்சிருக்கிறதுனால இல்ல, எது வெளிப்படுத்தும்? உங்களுடைய பேச்சு, உங்களுடைய பேச்சு வெளிப்படுத்தும். ஆமென். ஆமா, அதுதான் நீங்கள் யார் என்பதை காண்பித்துக் கொடுக்கும். உலகத்தார் ஒன்றை பேசினால் நீங்கள் எப்படி பேசுகிறீர்கள் பாருங்கள். ஒரு சமயம் அப்போஸ்தலனாகிய பேதுரு பாருங்கள், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையும்படி பிரதான ஆசாரியனாகிய காய்பாவுடைய அரண்மனைக்கு கூட்டிக் கொண்டு போறாங்க. மற்ற எல்லா சீஷர்களும் சிதறி போய்விட்டார்கள். ஆனால் பேதுரு மாத்திரம் கூடவே போறார். எங்க போறாரு? பிரதான ஆசாரியனுடைய அரண்மனை வரைக்கும் உள்ள போயிட்டார். உள்ள போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறார். இப்ப அந்த அரண்மனை வேலைக்காரி ஒருத்தி வருகிறார். நீ அவரோடு கூட இருந்தாய் அல்லவா? இல்ல, எனக்கு தெரியவே தெரியாது. அவங்க கேட்டுட்டு போயிட்டார். இன்னொருத்தி வருகிறார். நீ உன் கூட தான் இருந்த அப்படின்னா, இல்ல எனக்கு தெரியவே தெரியாது. அப்ப அவனோடு பேதுருவோடு அங்கே நின்றவர்கள், அவருடைய பேச்சை கேட்டவர்கள் சொல்றாங்க. கூடயே நின்றுப்பாங்கல்ல, பேதுரு கூடயே நிற்கிறவங்க, அவருடைய பேச்சையெல்லாம் கேட்டவங்க, இல்லப்பா உன் பேச்சு நீ அவரோடு கூட இருந்தா என்பதை வெளிப்படுத்துகிறது அப்படின்னு சொல்றாங்க. அல்லேலூயா. கொஞ்ச நேரம் அவங்களோடு இருந்து அவர் பேசின வார்த்தையை கேட்ட ஜனங்கள் என்ன சொல்றாங்க? ஒரு பேச்சு அவரோடு கூட இருந்தது என்ன செய்கிறது? வெளிப்படுத்துகிறது. எடுத்து வாசித்து பாருங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26ஆம் அதிகாரம் 73வது வசனம். சீக்கிரம் வாசிக்கிறீங்களா? சற்று நேரத்திற்கு பின்பு
சற்று நேரத்துக்கு பின்பு அங்கே நின்றவர்கள் பேதுருவிடத்தில் வந்து, மெய்யாகவே நீயும் அவர்களில் ஒருவன், உன் பேச்சு உன்னை வெளிப்படுத்துகிறது என்றார்கள்.
அங்கே நின்றவர்கள் பேதுருவிடத்துல வந்து, மெய்யாகவே நீயும் அவர்களில் ஒருவன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த வசனத்துக்கு நல்லா கவனிங்க. முதல்ல ரெண்டு பேரும் கேட்டு போயிட்டாங்க. வேலைக்காரி எல்லாம் கேட்டு போயிட்டாங்க, எனக்கு தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கே நின்றவர்கள், இது யாரு? அந்த தூரத்துல இருந்து வரல, அங்கேயே நின்றவர்கள் அப்படின்னா என்ன? கொஞ்சம் பேதுரு பேசுனதெல்லாம் கேட்டவர்கள். ஆமே, பேதுரு பேசுனதெல்லாம் கேட்டுட்டே இருக்காங்க. கேட்டவர்கள் பேதுருவிடத்துல வந்து இப்ப கேட்கிறாங்க, மெய்யாகவே நீ அவர்களில் ஒருவன். ஏன்னா அவன் பேச்சு வித்தியாசமா இருக்குது, மத்தவங்கள மாதிரி பேச மாட்டான். இவன் பேச்சு கொஞ்சம் பாருங்க, எப்பவுமே இயேசுவின் பிள்ளைகள் கொஞ்சம் எப்படிதான் பேசுவாங்க, வித்தியாசமா பேசுவாங்க, அவிசுவாசமா பேச மாட்டாங்க, விசுவாசமா பேசுவாங்க. அப்போ நீயும் அவர்கள் ஒருவன் என்று சொன்ன பொழுது சொல்லுகிற ஒரு வார்த்தை, உன் பேச்சு உன்னை என்ன செய்கிறது? வெளிப்படுத்துகிறது. அப்ப நம்முடைய பேச்சு நம்ம என்ன செய்யும்? வெளிப்படுத்தும். சொல்லுங்க, என் பேச்சு என்னை என்ன செய்யும்? வெளிப்படுத்தும்.
என்ன வார்த்தைகளை பேசுகிறோம்? கர்த்தர் நமக்கு பேசுறதுக்கு வார்த்தைகளே கொடுத்திருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
கொஸ்டின் பேப்பரும் கொடுத்து ஆன்சரையும் ஒண்ணு செய்யறாரு. இதைத்தான் நீ எழுதணும், இதைத்தான் பேசணுங்கிற. ஹல்லேலூயா. இதைத்தான் நீ எழுதணும், இதைத்தான் பேசணும்னு சொல்லி நம்முடைய வார்த்தைகளை, அவருடைய வார்த்தைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். பேசுவதற்கு நமக்கு வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய பேச்சு அவரை வெளிப்படுத்த வேண்டும். ஆமென். அவரை வெளிப்படுத்த வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, ஸ்தோத்திரம். அந்த பேச்சு அதுக்காக தான் ஆண்டவர் தம்முடைய வார்த்தைகளை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். இயேசு பாருங்க, தேவனுடைய வார்த்தைகளை பேசினார். ஸ்தோத்திரம். ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருந்தார். குமாரனா இயேசு கிறிஸ்துவுக்கு பிதாவான தம்முடைய ஆவியை எப்படி கொடுத்திருந்தார்? அளவில்லாமல் கொடுத்தார். எதற்காக தெரியுமா? தேவனுடைய வார்த்தைகளை பேச. ஆமென். ஸ்தோத்திரம். யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 34வது வசனம். யோவான் 3:34.
தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார்.
ஆமென். தேவன் அவருக்கு தமது ஆவி எப்படி கொடுத்திருக்கிறாரா?
அளவில்லாமல்.
அளவில்லாமல் கொடுத்திருக்கிறதா. அதுக்கு பேர் தான் என்னது? அபிஷேகம். ஆமென்.
ஆமென்.
அளவில்லாமல் ஆவி ஊற்றுவதற்கு பேர் தான் அபிஷேகம். அவர் குமாரனா இயேசு கிறிஸ்துக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் எனக்கு எப்படிதான் கொடுத்திருக்கிறார்? அளவோடு கொடுத்திருக்கிறாரா?
அளவில்லாமல்.
அளவில்லாம கொடுத்திருக்கிறார். எதற்காக தெரியுமா? எதற்காக?
அவருடைய வார்த்தையை கேட்டு.
அவருடைய வார்த்தைகளை பேச. ஆமென்.
ஆமென்.
அவருடைய வார்த்தைகளை பேசுறதுக்கு தான் ஆவி அளவில்லாம கொடுத்து வச்சிட்டார். அதை புரிஞ்சு கொள்ளணும். ஆவியை எதுக்காக கொடுத்திருக்கிறாரு? அவருடைய வார்த்தையை பேச. தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். ஆமென்.
ஆமென்.
அவர் உலகத்தாரை போல பேசல. இயேசு எங்கேயாவது உலகத்தாரை போல பேசினாரா? இல்லவே இல்லை. ஒரு இடத்துல கூட கண்டுபிடிக்க முடியாது. நீங்களும் நானும் கர்த்தருடைய வார்த்தைகளை பேச, கர்த்தர் நமக்கு தந்த வார்த்தைகளை என்ன செய்ய வேண்டும்? பேச வேண்டும். ஏன்னா அவருடைய நாமங்களில் ஒன்று என்னன்னா தேவனுடைய வார்த்தை, வேர்ட் ஆஃப் காட். வெளிப்படுத்தல் 19:13 சொல்கிறது, அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. தேவனுடைய வார்த்தை என்பது அவருடைய நாமம், வேர்ட் ஆஃப் காட். தேவனுடைய வார்த்தை என்பதே அவருடைய நாமம். ஆமென்.
ஆமென்.
ஆம். அவர் எதை முக்கியப்படுத்துகிறார்? கர்த்தருடைய வார்த்தையை முக்கியப்படுத்துகிறார். கர்த்தர் வேதத்தை முக்கியப்படுத்துகிறார். அதை மகிமையுள்ளதாக்குவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் எதை முக்கியப்படுத்துகிறார்? வேதத்தை முக்கியப்படுத்துகிறார். அல்லேலூயா. அவர் எதை முக்கியப்படுத்துகிறாரோ நாமும் அதையே நாமும் என்ன செய்யணும்? முக்கியப்படுத்தணும். அதை அப்படி அலட்சியமா அப்படி போட்டுறக்கூடாது.
ஏசாயா 42:21 அதை வாசிக்கிறோம். அவர் வேதத்தை முக்கியப்படுத்தி அதை மகிமையுள்ளதாக்குவார் என்று வேதம் எழுதப்பட்டது. ஏசாயா 42:21. அது மாத்திரம் சங்கீதம் 138:2 சொல்லப்பட்டிருக்கிறது. உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் என்ன செய்திருக்கிறீர்? மகிமைப்படுத்தி இருக்கிறீர். வார்த்தை தான் மகிமைப்படுத்துவார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் தம்முடைய வார்த்தையை தான் மையப்படுத்துவார். சகல பிரஸ்தாபத்தை பார்க்க கர்த்தர் தம்முடைய வார்த்தையை தான் மையப்படுத்துவார். அருமையானவர்களே, அப்ப தேவனுடைய வார்த்தைகளை பேச நீங்கள் நானும் நம்முடைய நாவை உபயோகப்படுத்த வேண்டும். நாவை எதற்கு உபயோகப்படுத்தணும்?
தேவனுடைய வார்த்தையை பேச வேண்டும்.
தேவனுடைய வார்த்தைகளை பேச மாத்திரம் உபயோகம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வீணான காரியங்களையோ அவிசுவாசமான காரியங்களையோ எதிர்மறையான காரியங்களையோ உலகத்தாரை போல பேசுவதற்காக நீங்கள் நான் அழைக்கப்படவில்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேவன் நமக்கு அளவில்லாமல் ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். எதற்காக? தேவனுடைய வார்த்தைகளை பேச. ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, அதற்காகத்தான் நாம் அந்த நாவை என்ன செய்ய பயன்படுத்தணும். ஏன் தெரியுமா? நாவு ஒரு நெருப்பு. The tongue is a fire. Amen.
ஆமென்.
அது வேதம் சொல்லுது, நான் சொல்லல, வேதம் சொல்லுது. The tongue is a fire. நாவு பாருங்க, ஸ்தோத்திரம், நல்லா ருசிச்சு ரசிச்சு சாப்பிட்றதுக்கு அது பயன்படுது. நாக்கு இருந்தா தானே என்ன செய்ய முடியுது? என்ன சாப்பாடால நல்லா ருசிக்குது, ஆவா எவ்வளவு டேஸ்டா இருக்குது. ஆனா அதே சமயத்துல அந்த நாவு என்ன தெரியுமா? ஒரு ஃபயர், நெருப்பு. ஆமென்.
ஆமென்.
நாவும் நெருப்புத்தான் என்று யாக்கோபு எழுதுகிறார். யாக்கோபு 3:6 நாவும் என்னதான்? நெருப்புத்தான். ஹல்லேலூயா. அதை நாம் ஜாக்கிரதையாய் பயன்படுத்த வேண்டும். நன்மைக்கு ஏதுவாக மாத்திரம் பயன்படுத்த வேண்டும். ஆமென்.
ஆமென்.
தேவனுடைய வார்த்தைகளை பேச மாத்திரம் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்கிறேன். நன்மைக்காக மாத்திரம், தேவனுடைய வார்த்தைகளை பேசுவதற்கு மாத்திரம் இந்த நாவை என்ன செய்யணும்? பயன்படுத்த வேண்டும். பாருங்க, நெருப்பு இருக்கிறது. ஒவ்வொரு வீட்லையும் என்ன செய்ய நெருப்பு இருக்கதான் செய்யுது. நெருப்பு அப்படின்னா உடனே நம் நெருப்பையே அப்படி பயன்படுத்தாம இருக்க போறதில்லை. நெருப்பு சமையல் பண்ணுவதற்கு என்ன செய்யப்படுகிறது? நெருப்பு பயன்படுகிறது. அதே போலதான் அந்த நாவு நன்மைக்காக மாத்திரம் பயன்படுத்துங்க. தேவனுடைய வார்த்தைகளை பேசுவதற்கு மாத்திரம் பயன்படுத்துங்க. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நீங்க தவறாக பயன்படுத்தினால் அது என்ன செய்து விடுமா? முழு சரீரத்தையும் கறைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தையே கொளுத்தி விடுமா?
ஆமென்.
தவறாக பயன்படுத்தினால் முழு சரீரத்தையும் கறைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தையே கொளுத்தி விடும். என்ன புரியுதா உங்களுக்கு? முழு சரீரம் கரைப்பட்டு போயிடும்.
அடுத்து முதல்ல ஆயில் சக்கரம் செய்யறோம். ஆயில் சக்கரம் கொளுத்தி விட்டா என்ன அர்த்தம்? ஆயில் குறைஞ்சிரும், ஆயில் குறைஞ்சிரும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா. தவறாக எப்படி பாருங்க, நம்ம ஒரு கேஸ் ஸ்டவ் இருக்குது, இந்த சரியாக பயன்படுத்த தவறாக பயன்படுத்தணும் என்ன ஆயிரும்? வீட்டையே என்ன செஞ்சிடும்? வீட்டையே எரிச்சிடும். அப்படிதானா? கொளுத்தி போட்டு என்னங்க இப்படின்னா நீங்க என்ன செய்ய தவறா பயன்படுத்திருக்கீங்க. அது போலதான் அந்த நாவை சரியா பயன்படுத்தாம தவறா பயன்படுத்தினா சரீரம் முழுவதும் என்ன பண்ணி வருமா? கரைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தை என்ன பண்ணிடும்?
கரைப்படுத்தி
கொளுத்தி விட்டுரும்.
கொளுத்தி
ஆயுள் குறைஞ்சிடும். என்னங்க அது இப்படி அப்படின்னா நாவை சரியா பயன்படுத்தல. அதுதான் நம்ம யாக்கோபு 3:8 வாசிக்கிறோம். அப்ப ஸ்தோத்திரம். நாவை நம்ம என்ன செய்யணும்? சரியா பயன்படுத்தணும்.
சரியாக
ரொம்ப ரொம்ப முக்கியம். வீணான வார்த்தைகளை பேசவோ அவிசுவாசமான வார்த்தைகளை பேசவோ பயன்படுத்தவே கூடாது.
கூடாது.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஏனென்றால் நாவு நெருப்புத்தான். ஆகவேதான் வேதம் சொல்கிறது, நாவை நாம் அடக்க வேண்டும். யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் 1ஆம் அதிகாரம் 26வது வசனத்தை யாராவது ஒருவர் வாசிங்க.
உங்களில் ஒருவன் தன் நாவை அடக்காமல் தன் இருதயத்தை வஞ்சித்து தன்னை தேவ பக்தியுள்ளவன் என்று எண்ணினால் அவனுடைய தேவ பக்தி வீணாயிருக்கும்.
வசனம் நன்றாய் கவனியுங்கள். உங்களில் ஒருவன் தன் நாவை அடக்கான். என்ன அர்த்தம்? நாவை நம்ம என்ன செய்யணும்? அடக்கணும். நாவை அடக்கணும். அது அடக்கினாதான் அடங்கும் அது. ஆமென்.
ஆமென்.
அது போகிற போக்குல விடக்கூடாது. பாருங்க, ஒரு ஒரு குதிரைக்கு என்ன செய்யறாங்க? கடிவாளம் போட்டுதான் என்ன செய்யறாங்க, போகிற திசைக்கு நேராக என்ன செய்ய திருப்புகிறாங்க. ஆமென்.
ஆமென்.
ஆமா. அது போலதான் அந்த நாவு வந்து நம்ம போகிற இடத்தை நோக்கி நம்ம பயணிக்க வேண்டுமானால் அதை என்ன செய்யணும்? கொஞ்சம் அடக்க வேண்டும். இஷ்டம் போல அதை பேச விட்டுட்டா அது எதையாவது பேசும். அப்ப நாவை அடக்காம இருதயத்தை வஞ்சித்து அப்புறம் இருதயத்தை ஏமாற்றி, நான் ரொம்ப தேவபக்திங்க, ரொம்ப தேவபக்தி உள்ளவன் அப்படின்னு சொன்னா தேவபக்தி கிடையாது, பயனே கிடையாது.
இல்லை.
அது வீணாயிருக்கும், அது வீணாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, நாவை அடக்க வேண்டும். நாவை அடக்க தெரிந்திருக்க வேண்டும். ஆமென்.
ஆமென்.
நம்ம ஒரு குதிரை ஓட்டுறாங்க அப்படின்னா குதிரையில முதல்ல இந்த குதிரையை அடக்க தெரிஞ்சிருக்கணும் அவர்கள்.
சும்மா குதிரையில உட்கார்ந்தவனெல்லாம் குதிரை சவாரி செய்ய முடியாது. குதிரை மேல உட்கார்ந்தவங்களாம் குதிரை சவாரி செய்ய முடியுமா? அப்படின்னா கீழே விழத்தட்டிடும். கீழே என்ன செஞ்சிடும் அப்படின்னு உதறிச்சுன்னா கீழே விழுந்துடும், அவ்வளவுதான், விழுந்துடும்.
விழுந்து
நாவை அடக்கணும், நாவை அடக்க தெரிந்திருக்கணும்.
தெரிஞ்சிருக்கணும்.
அதுபோல எனக்கு அன்பானவர்களே, நாவு ஒரு நெருப்புத்தான். இந்த நாளிலே நம்ம ரெண்டு காரியங்களை நம்ம தியானிக்கிறோம். அக்கினி, அதாவது பரிசுத்த ஆவியை குறிக்கிறது.
ஆமென்.
இரண்டாவது அக்கினி கர்த்தருடைய வார்த்தையை குறிக்கிறது.
வார்த்தை.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அப்ப கர்த்தர் எதற்காக அந்த வார்த்தையை உங்களுக்கு எனக்கு தந்திருக்கிறார் என்று சொன்னால், கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் நான் பேசுவதற்காக.
இயேசு.
ஆமென்.
ஆமென்.
உலகத்தான் அல்லன்னு சொல்லிட்டார். நீங்க யார் கிடையாது, உலகத்தார் கிடையாது.
உலகத்தார்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? ட்ரெஸ்ஸுனாலே கிடையாது, வித்தியாசம் சொல்லல, பேச்சினால சொல்றார். அல்லேலூயா. உலகத்தாரை போல பாக்குறதெல்லாம் பேசாதீங்க, கர்த்தர் சொல்றதெல்லாம் பேசுங்க. ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் என்ன சொல்றார் அதை குறித்து பேசுங்க. உன்னதமானவருடைய மறைவில் நான் என்ன செய்திருக்கிறேன்? மறைந்து இருக்கிறேன். சர்வ வல்லவருடைய நிழலில் நான் தங்கி இருக்கிறேன்.
நான் தங்கி
நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன்.
சொல்லுவேன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரை தாவரமாக கொண்டேன். ஆகையால் பொல்லாப்பு எனக்கு வாதையின் கூடாரத்தை அப்படி வார்த்தைகளை சொல்லுங்க.
நேரிடாது. அணுகாது.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
வார்த்தைகளை சொல்லும் பொழுது கர்த்தர் அப்படியே அதை வாய்க்க செய்வார். எனக்கு அன்பான ஆகவே அதற்காக தான் ஆவியானவர் நிறைய கொடுத்திருக்கிறார். நல்ல ஆவியான அளவில்லாமல் கொடுத்திருக்கிற நோக்கமே கர்த்தருடைய வார்த்தையை பேச. சூழ்நிலையில பேசாதீங்க. ஒரு வார்த்தை சொன்னா போதும், எவ்வளவு பாருங்க கடினமா இருந்தாலும் அது அப்படியே என்ன ஆகிடும், கண்மலை நொறுக்கும் சம்மட்டி நொறுக்கி சதையாய் மாற்றிவிடும். ஆமென்.
ஆமென்.
கண்களை மூடி ஜெபிக்கலாம்.